சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்தை விட வசூலில் சாதனை படைத்த விஜயகாந்தோட 3 படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்த், கமலஹாசன் 2 பேருக்குமே சமமான போட்டி இருந்துக்கிட்டு இருக்கு. 2 நடிகர்களுமே 3 தலைமுறைகளுக்கு மேலே நடிச்சிட்டு இருக்காங்க. 80கள்லேருந்து 90ஓட இறுதி வரை தமிழ் சினிமாவோட வியாபாரம் அப்படிங்கிறதே ரஜினி, கமல் 2 பேரோட படங்களை வச்சு தான் முடிவானதுன்னே சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட சினிமா வியாபாரத்தை ஆட்டங்காண வச்சிருக்காரு நடிகர் விஜயகாந்த். ரஜினி, கமல் 2 பேருமே உச்ச நடிகர்களாக இருக்கும் பொழுது சில நடிகர்களும் செல்வாக்கோட இருந்தாங்க. உதாரணத்துக்கு நடிகர் கார்த்திக், நடிகர் பிரபு, நடிகர் சத்யராஜ், நடிகர் பாக்யராஜ் இவங்க எல்லாத்தையும் சொல்லலாம். இந்த வரிசையில் ஒருத்தராக இருந்தவர் தான் நடிகர் விஜயகாந்த். ஆனால் மற்ற நடிகர்கள் விட விஜயகாந்துக்கும் சரி, விஜயகாந்தோட படத்துக்கும் சரி பெரிய அளவில் பேர் கிடச்சிச்சு. அப்போது விஜயகாந்துக்கு உருவான ரசிகர்கள் கூட்டம் தான் இப்போ வரையிலும் அவரோட பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. விஜயகாந்த், ரஜினிகாந்த் 2 பேருக்குமே கடுமையான போட்டி இருந்துக்கிட்டு இருந்த வருஷம் 1988. ஏன்னா அந்த வருஷம்தான் ரஜினிகாந்த் நடித்து வெளில வந்த தர்மத்தின் தலைவன் அப்படிங்கிற படமும் ராஜாதி ராஜா அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆனுச்சு. 2 படத்துலையுமே ரஜினிகாந்த் இரட்டை வேஷத்தில் நடிச்சிருப்பார். தர்மத்தின் தலைவன், ராஜாதி ராஜா இந்த 2 படத்தோட மொத்த வசூலையுமே சேர்த்து 3.5 கோடி தான். அதே வருஷம் நடிகர் விஜயகாந்த் நடிப்பில் செந்தூரப்பூவே, நல்லவன், பூந்தோட்ட காவல்காரன் இந்த 3 படங்களும் ரிலீஸ் ஆனுச்சு. இந்த 3 படங்களில் எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் நடிகர் விஜயகாந்தும் நடிகை ராதிகாவும் சேர்ந்து நடித்த நல்லவன்கிற படம் மட்டும் 2 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. செந்தூரப்பூவே படம் 2.5 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. இந்த விஷயம் நடிகர் ரஜினிகாந்தோட ஆஸ்தான இயக்குனரான எஸ்பி முத்துராமனுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இப்போ இருக்க மாதிரி அப்போது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு இருந்திருந்தால் அப்போவே பெரிய விஷயமா பேசப்பட்டிருக்கும். நடிகர் விஜயகாந்த் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு கூட படத்தோட வசூலை வச்சு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரியான வசதிகள் இல்லாததுனால இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியில் தெரியாமலே போயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.